அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் thesecret maayajalam புத்தகத்தின் செயல்முறை பயிற்சி பன்னிரெண்டு பார்க்க போகிறோம். செயல்முறை பயிற்சி பன்னிரெண்டு நமது வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜாலமான மனிதர்களை பற்றுவது. இந்த மாயாஜாலமான மனிதர்களை நான் எங்கே போய் தேடுவேங்க? கூகுளில் தேடுறதா, இல்லை ஏதாவது புத்தகத்தில் இருக்குமா? மாயாஜால manithargalலாம் யார்? உங்கள் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்திய மாயாஜால manithargal. இவர்களை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போது ஒருத்தர் அவர் வாழ்க்கையை திரும்பி பார்க்குறார். அவர் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது முக்கியமான ஒரு மனிதர் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, வாழ்க்கைக்கு திருப்பு முனை கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி கொடுத்த manithargal தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய மாயாஜாலமான manithargal. எடுத்துக்காட்டு, நான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கேன் அப்படின்னா, என் வாழ்க்கையை நான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது, கல்லூரி படிக்கும்போது நான் சேட்டை செஞ்சுட்டு எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் ஈடுபாடு இல்லாமல் சொல்வதெல்லாம் தட்டி கழித்து விட்டு ஜாலியாக அப்படியே அப்படியே எனக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையில் நான் இருக்கும்போது என்னையை சந்தித்த என் மாமா ஆறாமற உட்கார வைத்து, ஏன் தம்பி நீ இப்படி இருக்க, ம் உனக்குன்னு பொறுப்புகள் இதெல்லாம் இருக்குது, உனக்கு டேலண்ட் இல்லாமல் இல்லை, உன்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் அது போகிற வழி தான் சரியில்லை, உனக்கு எதாக இருந்தாலும் மாமாட்ட ஷேர் பண்ணு, நான் இருக்கேன், உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, நான் வாங்கி தரேன், உனக்கு என்ன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் எனக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லி என் மாமா ஒரு ஆறுதல் சொன்னார். அப்போ தான் என் மேலே எனக்கே வந்து ஒரு மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் வந்தது. அன்று முதல் நான் நல்லா செயல்பட ஆரம்பித்தேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் எனக்கு ஊக்குவிச்சுது அப்படின்னா, அப்போ அந்த மாமா தான் உங்களோட வாழ்க்கையில் மாயாஜல மனிதர் மாமா. அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, நான் ஒரு தொழில் தொடங்கினேன். அந்த தொழிலில் நான் கஷ்டப்படும் போது எனக்கு ஊக்குவித்து என் கூட துணையாக இருந்த என் மனைவி தான் எனக்கு இந்த அளவுக்கு நான் முன்னேறதுக்கான காரணம்னா, அவரும் உங்கள் வாழ்க்கையின் மாயாஜால மனிதர்களில் ஒருவர். இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கை பின்னணியிலும் ஒவ்வொரு மாயாஜால manithargal இருக்கலாம். ஒரு தடகள வீ வீரராக இருக்கலாம், அவருக்கு உதவிய மனிதர், அவருடைய நண்பர், அவரோட வீட்டில் இருக்கும் உறவினர்கள், அது மாதிரி யாராக வேணால் இருக்கலாம். அந்த தாக்கத்தை ஏற்படுத்தின மாயாஜால manithargal யாரேனும் இருக்கலாம். நல் நன்று சிந்தித்து பார்த்தால் தெரியும். நம்ம இன்றைக்கி இந்த பயிற்சி எப்படி செய்ய போகிறோன்னா, அமைதியான ஒரு இடத்த தேர்வு செஞ்சு ஆரவாரமே இல்லாமல் ஆசுவாசப்படுத்தி கொண்டு உக்காந்து திங்க் பண்ணுறோம். மூணு நபர்கள் நம்ம nanriyunarvai செலுத்துவதற்காக இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் இருந்த மாயாஜாலமான manithargal ஒரு மூவரை ஒரு தினம் ச தேர்ந்தெடுத்து கொள்கிறோம். மூன்று நேரங்களில் மூவருக்கும் தனித்தனியே நம்ம nanriyunarvai செலுத்திக்கிறோம். இப்போ காலையில் நீங்கள் இந்த மாதிரி ஆசுவாசப்படுத்தி உட்காந்துக்கிறீங்க. உட்காந்து நல்லா உறக்க குரலில் இப்போ மாமா அதை வழிகாட்டினார் அப்படின்னா, அப்போ அவருக்கு மாமாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லாமல் உறக்கமாக என்ன காரணத்துக்காக அவருக்கு நம்ம நன்றி உணர்வு செலுத்தணும்னு நினைக்கிறோம். மாமா கல்லூரியில் படிக்கும்போது நான் திசை மாறி போகும்போது நீங்கள் எனக்கு உட்கார வச்சு எனக்கு அறிவுரைகள்லாம் சொல்லி என் மேலே எனக்கு இருந்த நம்பிக்கையில்லாத்தனத்தை நம்பிக்கையாக மாற்றி என்கிட்ட என்ன திறமை நீங்கள் பார்த்தீங்கிறத எனக்கு எடுத்து கூறினதுனால மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு உத்வேகம் ஏற்பட்டு நான் நல்லா படித்தேன் அப்படின்னு சொல்லி, மாமா உங்களுக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு தெரியும். வாய் விட்டு உரக்க சொல்லணும். இல்லைங்க எனக்கு வாய் விட்டு உரக்க சொல்கிறதுல முடியாது, சௌகரியம் இல்லை அப்படின்னா ஒரு கடிதம் வரைங்க. வணக்கம் மாமா, நான் உங்களை அப்படின்னு உங்கள் பேரெல்லாம் எழுதி இது மாதிரி என் கல்லூரி காலத்தில் அப்படின்னு சொல்லி என்னத்துக்காக நன்றி சொல்கிறீங்களோ அதை சொல்லி நன்றி மாமா அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுவதான் நினச்சிக்கோங்க. அப்போ எழுதி முடித்ததும் உங்கள் மனதில் ஒரு நிறைவு, அந்த நிறைவுக்கான சந்தோஷம் ஏற்படும். அதுதான் இந்த மாயாஜாலத்தின் முதல் வெற்றி. அதே மாதிரி ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு நபரை தேர்வு செய்து மூன்று நேரம், காலை, மதியம், மாலைன்னு மூன்று நபர்களுக்கு நன்றி தெரிவிங்க. ஒரு நாள் செய்துட்டு விடாமல் எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த வாழ்க்கையின் நன்றி உணர்வை நீங்கள் உணரணும்னு நினைக்கிறீங்களோ தினம் தினம் கடைப்பிடித்தா ரொம்ப நல்லது. தினம் தினம் வெவ்வேறு மூன்று நபர்களை சிந்தித்து நீங்கள் அவர்களுக்கு நன்றி உணர்வு செலுத்தும் பொழுது அதில் கிடைக்கும் சந்தோஷம், அதில் கிடைக்கும் ஆனந்தம், அதனால் நீங்களே உங்களைய எந்த க பாதையில் கடந்து வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சக மனிதர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம், எந்த அளவுக்கு நமக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சிந்தித்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பன்மடங்கு பெருகும். நன்றியுணர்வு செலுத்த செலுத்த வாழ்க்கையிலும் முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். இந்த பயிற்சியை தவறாமல் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துட்ருக்கிற பயிற்சிகளையும் செயல்முறை பயிற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. நம்ம துரையம்மா சேனல் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, எல்லா பதிவும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களோட நெருங்கிய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.